நம்ம டெய்லியும் எல்லாரும் இன்டர்நெட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் என்னென்ன நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க? Google, YouTube, Facebook and Instagram, Twitter, இதுமாரி நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம டெய்லி you use பண்ணுறதே அந்த இந்த வெப்சைட்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். மிஞ்சி போனால் இன்னும் இன்னும் கொஞ்சம் பேர் வந்து சாட் ஜிபிடி, இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா அதுமாரி வெப்சைட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது எல்லாமே நம்மளோட வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அஞ்சு பர்சன்டேஜ் தானா? அப்போ மற்ற தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிற ஒரு க்யூரியாசிட்டி வரும். அப்படி என்னதான் நம்ம இன்னும் பண்ணாமல் பார்க்காம என்ன இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு கண்ணுக்கே தெரியாமல் நிறைய விஷயங்கள் இந்த இன்டர்நெட்டில் இருக்குது. அது பேர் தான் தி Dark Web. அதுதான் நம்ம இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் gopi, இது Gopi's வியூ பாயிண்ட். பேசிக்காக நம்ம இன்டர்நெட்டை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது மூணு விஷயம் இருக்குது. அதில் என்னென்னு நம்ம பார்க்குறோம். இப்போ சர்ஃபேஸ் ப்ரௌசர்னு ஒன்று சொல்லுவாங்க, அடுத்தது டீப் வெப்னு சொல்லுவாங்க, இன்னொன்று Dark Web. அதுதான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். இந்த சர் சர்ஃபேஸ் ப்ரௌசர்னு சொல்லுறாங்க, அது வந்து நார்மலாக நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுறது தான். இப்போ இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், facebook, ட்விட்டர், இது மாதிரி நம்ம டெய்லியும் கூகுள் சர்ச்சு, யூடியூப்பில் வீடியோ பார்க்குறது, இதுமாரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். சாட் ஜிபிடியில் என்ன பண்ணுறது, இதெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து சர்ஃபேஸ் ப்ரௌசர்னு சொல்கிறாங்க. இது பேசிக்காக எல்லாருமே யூஸ் பண்ணுறது ஒன்று தான். இப்போ ரெண்டாவது ஒன்று பார்க்க போகிறோம், DeepWeb. டீப் வெப்னா என்ன, அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். டீப் வெப்னா பொதுவாக என்ன சொல்லுவாங்க, இப்போ வந்து டீப் வெப்புங்கிறது நம்ம நார்மல் பீப்புளெலாம் யூஸ் பண்ணுறத தாண்டி டீப் வெப்புங்கிறது கவர்மெண்டோட ஃபைல்ஸு, அப்புறம் நம்மளோட பேங்க் செக்டரோட ஃபைல்ஸு, அப்புறம் மெடிக்கல் டேட்டா, அப்புறம் சயின்டிஸ்டோட ரிசர்ச் பேப்பர்ஸ், இதெல்லாம் வந்து அந்த டீப் வெப்பில் இருக்கும். அதில் தான் அவங்க கொஞ்சம் சேஃப்டியாக வச்சுருப்பாங்க இந்த டீப் வெப்பில். இந்த டீப் வெப்பில் வச்சுருக்கும் போது இதை வந்து நம்மளுக்கு பர்மிஷனும் கிடையாது, இதில் பாஸ்வேர்டும் கிடையாது. அதனால இதை கொஞ்சம் சேஃப்டியாக வைக்கிறதுனால இந்த டீப் வெப்புக்குள்ளே வச்சுருப்பாங்க. இப்போது டீப் வெப்புக்கு மேலே ஒன்று இருக்குது, அது பேர் தான் தி அண்டர் கிரவுண்ட் செக்ஷன். இதுக்கு இன்னொரு பேர் தான் தி Dark Web. டார்க் வெப்னா என்ன, அதில் அப்படி என்னதான் நடக்குது, அதுதான் இப்போ பார்க்குறோம். இப்போ டார்க் வெப்பை போய் நீங்கள் இப்போ உங்களுக்கு தோணும், இப்போ டார்க் வெப்பை போய் டக்குன்னு நம்ம நான் சொன்னோன்னே போய் சர்ச் பண்ணி பார்ப்பீங்க. கூகுள்லேயோ வேறு வெப்சைட்லேயோ எதில் வேணாலும் சர்ச் பண்ணி பார்ப்பீங்க. போய் பார்த்தா போகாது உள்ள. இதுக்கு சில வேறு வேறு ஆப் இருந்தால் தான் இதுக்குள்ளே போக முடியும். அதாவது நம்ம வி விபிஎன்னை யூஸ் பண்ணி கூட போகலாம். இதுக்கு இன்னொரு ஸ்பெஷலான ஒரு ஆப் இருக்குது, அது பேர் வந்து டார் ப்ரௌசர்னு சொல்லுவாங்க. இது நார்மலாக நம்ம போய் இப்போ கூகுள் சர்ச் பண்ணால் கண்டிப்பாக போக முடியாது. இந்த இது மாதிரியான ப்ரௌசரை வச்சா மட்டும்தான் இதுக்குள்ளே போக முடியும்.
அப்புறம் வந்து இன்னொன்று சொல்லுவாங்க ஆனியன் ஆனியன் ஆனியனுங்கிற ஒரு ப்ரௌசர் இருக்குது. இது ரெண்டுத்தினால மட்டும்தான் அந்த டார்க் வெப்புக்குள்ள நம்மளால போக முடியும். டார்க் வெப்போட வெப்சைட் அட்ரஸ் எல்லாமே ஆனியன்கிற ஒரு வேர்டில் தான் முடியும். இப்போ எக்ஸாம்பிள் நம்ம டபிள்யூ டபிள்யூ டாட் காம், அடுத்தது ஓஆர்ஜி, அதுமாரி ஒரு டாட் காம் அதுமாரி போட்டுக்கிட்டு இருக்கும்போது இதில் வந்து டார்க் வெப்பில் போகும்போது நம்ம வந்து டாட் ஆனியன் போட்டால் மட்டும்தான் போக முடியும். டார்க் வெப்பில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, இதில் இதான் முக்கியமான பாயிண்ட். டார்க் வெப்பில் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் அதிகமாக நடக்கும். எக்ஸாம்பிள் வந்து ட்ரக்ஸ் எல்லாம் இங்கே விற்றுட்டும் வாங்கிட்டும் இருக்கிற ஒரு இடமா இருக்குது. அது என்ன மாதிரியான ட்ரக்ஸு? இப்போ கஞ்சா, கொக்கைன், ஹெரைன், அது மாரியான பயங்கரமான ஒரு விற்றுட்டும் வாங்கிட்டு இருக்காங்க இதுமாரி பொருட்களை. அப்புறம் வந்து வேற என்ன நடக்குதுன்னா ஃபேக் பாஸ்போர்ட் அடித்து தருவாங்க, ஃபேக் கரன்சி, அப்புறம் வந்து கன்ஸு, வெப்பன்ஸு, இது மாதிரியான. இப்போ நீ நினைப்பீங்க இராணுவ ஆயுதம் ஏகே ஃபார்ட்டி செவன் அது மாதிரியான பெரிய பெரிய இதெல்லாம் இங்கே விற்றுட்டும் வாங்கிட்டும் இருக்காங்க. இதில் வந்து இப்போ ஹேக்கர்ஸும் அதிகமாக இருக்காங்க. ஹேக்கர்ஸ் தான் முக்கால்வாசி பேர் இருப்பாங்க இதில். இதில் இன்னொன்று பெரிய விஷயம் நடக்குதுன்னா இதனால தான் இது இதோட டிமாண்டு டாப் எண்டில் போனதே காரணம். இதில் வந்து கான்டாக்ட் கில்லர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் யாருக்காவது கால் பண்ணி அங்கே உள்ளவங்களுக்கு காலில் சும்மா கான்டாக்ட் பண்ணுற மாதிரி கான்டாக்ட் பண்ணி அங்கே உள்ளவங்களுக்கு நீங்கள் ஒரு ஆளை கொல்லணும் அப்படின்னு சொன்னால் கூட இது பிட்காயினு அதெல்லாம் வச்சு தான் இதோட ட்ரேடு நடக்குது. இது மாதிரி நீங்கள் ஒரு ஆளை கொல்ல சொன்னால் கூட அவங்க கொல்லுவாங்க. இதில் இன்னொன்று நடக்குது, லைவ் டார்ச்சர்ஸ் நடக்குது, லைவ் மர்டர்ஸ் நடக்குது. இதெல்லாம் கேட்கும் போது அண்டர் கிரவுண்ட் பிளாக் மார்க்கெட் மாதிரி இருக்கும். அதான் நான் சொல்கிறேனே, இப்போ லோகேஷ் படத்தை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும் இந்த இடம். ஆமாப்பா, இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனாலே கெட்டவங்க அப்படின்னு ஒன்றும் இல்லை இதில். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ வந்து ஜேர்னலிஸ்ட்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து முக்கியமான கவர்மெண்ட்டு ஃபைல்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காண்டி இது ஒன்று பேசிக்காக சொல்லப்போனால் இப்போ நம்மளோட ஆர்மி ஃபோர்ஸ்லாம் இருக்குல்ல, அவங்களோட ரகசியம் சீக்ரெட்ஸ்லாம் இதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காண்டி தான் இது உருவாக்கப்பட்டது. இது வந்து கொஞ்ச நாளில் தப்பான ஆளுங்க கையில் மாட்டினதுனால அப்படியே இது ஃபுல்லாக ஒரு பிளாக் மார்க்கெட்டாகவே ஆயிட்டு. இதனால வந்து எதுவுமே இதனால தான் இந்த Dark Web வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து பேசிக்காக ஆரம்பிச்சது இது இந்த ஒரு ரீசனுக்காண்டி தான். டார்க் வெப்புக்குள்ளே போனால் நம்ம நம்மளோட சேஃப்டி ரொம்ப ரிஸ்க் ஆகிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி போவீங்க? ஒரு மொபைல்லே போகிறீங்க, இல்லை லேப்பில் போகிறீங்க. இந்த லேப்டாப்பில் போகும்போது உங்களோட வெப்சைட்டை போட்டு நீங்கள் போகிறீங்க. போகும்போது ஃபஸ்ட்டு என்ன ஆகுனா உங்களோட லேப்பில் வந்து இருந்து போன சிஸ்டத்துலேருந்து அந்த வெப்சைட்லேருந்து போன ஃபஸ்ட்டு கிளிக்கு நம்மளை ஹேக் பண்ணிடுவாங்க. அந்த ஹேக்கர்ஸ் எல்லாம் சொன்னோன்னே அவங்களாம் ஹேக் பண்ணுவாங்க. இன்னொன்று என்ன நடக்குதுன்னா மணி ஸ்கேம் பண்ணுவாங்க. மணி ஸ்கேம்னா என்ன, உங்களோட நீங்களோட வச்சிருக்க உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு, பேங்க் அக்கௌண்ட்ஸு இதெல்லாம் வந்து உங்களோட பணம்லாம் இருக்கும் அதில். அதில் எல்லாத்தையும் ஃபுல்லாகவே லூட் அடிச்சிருவாங்க. The biggest danger.
என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்டால், நம்ம இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண இப்போ நீங்கள் வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டீங்க, போய் பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இதுக்கு விபிஎன்லாம் போட்டு எல்லாமே பண்ணி போயிட்டுருக்கீங்க. ஆனால் உங்களை ஒருத்தவங்க வாட்ச் பண்ணிடுவாங்க. அது யார்? நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் இருக்காங்களே, சைபர் செக்யூரிட்டி கிரைம், அவங்க வந்து உங்களை ஃபுல்லாக க்ளோஸாக வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு மானிட்டர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் இதை கொஞ்சமாவது தப்பாக யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்க. நம்மளுக்கு நல்லாவே க்யூரியாசிட்டி இருக்கும், எப்படியாவது ஒரு தடவையாவது இந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் பார்க்கணும்டா. நீங்கள் ஒரு தடவை போனாலும் நீங்கள் போனது போனது தான், உங்களால் திரும்பி வரவே முடியாது. பேசிக்காக நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் இந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு ஆன அவசியமே கிடையாது. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிட்டு போகலாம். இது ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான். சரி, இதுமாரிலாம் நடக்குது, நம்ம இது மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இப்படின்னு ஒன்று இருக்கிறதுக்காண்டி சொல்கிறது தான் இது, தவிர வேற எதுவும் தப்பான வழிக்கு கிடையாது. இது அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு தான் பெரிய சிக்கல், உங்களோட ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாருக்குமே சிக்கலாயிடும். இது போகிறத அவாய்ட் பண்ணிக்கிங்க. என்ன கேட்டால் அவாய்ட் பண்ணுறது பெட்ரு. இது உண்மையாக நடந்த சில கேசஸும் இருக்குது. இந்த டார்க் வெப்பில் என்ன நடந்தது, அதை சில பேர் நம்மளோட போலீஸ் ஆஃபீஸர்லாம் வந்து நிறைய பேர் அரெஸ்டும் பண்ணியிருக்காங்க. ரியலாக நடந்தது என்னன்னா, யூஎஸ்ல ஒரு ஒரு ஃபேமஸான வெப்சைட் இருந்தது, ஸ்கில் ரோடுன்னு ஒரு வெப்சைட் இருந்தது. அந்த வெப்சைட்டில் உள்ள ஃபவுண்டரை ட்ரக்ஸு, பிட்காயினு இதெல்லாம் வந்து இல்லீகலாக சேல்ஸ் பண்ணுறதுனால அவரையும் பிடிச்சி உள்ளே போயிட்டாங்க. அந்த வெப்சைட்டையும் அந்த சைபர் செக்யூரிட்டி ஃபுல்லாக ஷட் டவுன் பண்ணி வச்சுட்டு, இந்தியாவில் கூட நம்மளோட போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் இது ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க இந்த டார்க் வெப்பை பற்றி. இதில் என்ன நடந்துச்சுன்னா, பெரிய பெரிய ட்ரக்ஸு, பெரிய மாஃபியா கே கேங்ஸு, பெரிய நெட்ஒர்க், பெரிய பெரிய நம்ம நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு பெரிய பெரிய கேங்லாம் இதில் மாட்டுனுச்சு. இதெல்லாம் எடுத்து கூட ஒரு லைஃப் ப்ரூஃபாக நம்மளோட கவர்மெண்ட் வைக்கிது. இதையும் மீறி யாரும் உள்ளே போகக்கூடாது, போக வேண்டாம். இந்த dark web so danger. So friends, இவ்வளவு பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்படி ஒன்று இருக்கா, இல்லை இது சும்மாவா? இது இப்பவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன கேட்டால் இது நடக்குதுன்னு தான் சொல்லுவேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரியான மிஸ்டரியான டாபிக் வேணும்னா கமெண்ட்ல வந்து எஸ்என் டைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபர்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. நான் உங்கள் Gopi. This is Gopi's viewpoint. Until then, bye.